ஆச்சி அதிரசமா விடுங்க, கையில தட்டி சூடான எண்ணெயில பொரிச்சா அதிரசம் ரெடி.
ஏவுகணை தொழில்நுட்பத்தில் ரஷ்யா, அமெரிக்கா, சீனா ஆகியவை முன்னோடிகளாக உள்ளன. இந்த நாடுகளுக்கு இணையாக இந்தியாவும் ஏவுகணை தொழில்நுட்பத்தில் அதிவேகமாக முன்னேறி வருகிறது. குறிப்பாக இந்தியாவின் பிரம்மோஸ் ஏவுகணைக்கு உலகம் முழுவதும் வரவேற்பு கிடைத்திருக்கிறது. தற்போது பிரம்மோஸை விட அதிவேகமாக சீறிப்பாயும் த்வானி என்ற ஏவுகணையை மத்திய பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு நிறுவனம் தயாரித்துள்ளது. இந்த ஹைப்பர்சோனிக் ஏவுகணை மணிக்கு ஏழாயிரத்து நானூறு கிலோமீட்டர் வேகத்தில் சீறிப்பாயும் திறன் கொண்டதாகும். இது குறித்து டிஆர்டிஓ வட்டாரங்கள் கூறியதாவது: ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகள் ஒலியை விட ஐந்து முதல் ஆறு மடங்கு வேகத்தில் சீறிப்பாயும். இந்த வகை ஏவுகணை முதலில் வானத்தை நோக்கி சுமார் நூறு கிலோமீட்டர் தொலைவை தாண்டிச் செல்லும். அதாவது வளிமண்டலத்தை தாண்டிச் சென்றுவிடும். பின்னர் விண்வெளியில் இருந்து பூமியை நோக்கி சீறிப்பாய்ந்து நிர்ணயிக்கப்பட்ட இலக்கை மிக துல்லியமாக தாக்கி அழிக்கக்கூடியது. ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகளை ரேடாரில் கண்டறிவது கடினம் என கூறப்படுகிறது. தற்போது ரஷ்யா, அமெரிக்கா, சீனாவிடம் மட்டுமே ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகள் உள்ளன. இந்த வரிசையில் இந்தியாவின் த்வானி ஹைப்பர்சோனிக் ஏவுகணையும் இணைய இருக்கிறது. இந்த ஏவுகணை ஒன்பது மீட்டர் நீளம், இரண்டு புள்ளி ஐந்து மீட்டர் அகலம் கொண்டதாகும். சுமார் ஆறாயிரம் கிலோமீட்டர் முதல் பத்தாயிரம் கிலோமீட்டர் தொலைவு வரையிலான இலக்குகளை துல்லியமாக தாக்கி அழிக்க முடியும். சர்வதேச அரங்கில் ரஷ்யாவின் அவான்கார்டு, அமெரிக்காவின் டார்க் ஈகிள், சீனாவின் டி எஃப் இசட் எஃப் ஆகிய ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகள் மிகவும் சக்தி வாய்ந்தவை என்று கருதப்படுகிறது. தற்போது இந்த ஏவுகணைகளுக்கு இணையாக இந்தியாவின் த்வானி ஏவுகணை உள்நாட்டு தொழில்நுட்பத்தில் தயாரிக்கப்பட்டிருப்பது பெரும் சாதனையாக பார்க்கப்படுகிறது. இதன் மூலம் எதிரிகளின் அணு ஆயுத அச்சுறுத்தல்களை திறம்பட எதிர்கொள்ள முடியும். மேலும் எதிரிகளின் போர்க்கப்பல் உட்பட எந்த இலக்கையும் துல்லியமாக தாக்கி அழிக்க முடியும். அது மட்டுமின்றி மிகவும் பலம் வாய்ந்ததாக கூறப்படும் அமெரிக்காவின் தாட் வான் பாதுகாப்பு கவசம், இஸ்ரேலின் அயன்டாம் வான் பாதுகாப்பு கவசத்தால் கூட இந்த த்வானி ஏவுகணையை இடைமறித்து அழிக்க முடியாது என விஞ்ஞானிகள் தெரிவித்துள்ளனர். த்வானி ஏவுகணை இந்த ஆண்டு இறுதிக்குள் சோதனை செய்யப்பட்டு வரும் இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு இந்திய ராணுவத்தில் சேர்க்கப்படும் என கூறப்படுகிறது.
ஆச்சி அதிரசமா விடுங்க, கையில தட்டி சூடான எண்ணெயில பொரிச்சா அதிரசம் ரெடி.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.